Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது, ஹெல்த்தியாக எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
Good evening viewers. இன்னைக்கு நம்ம யோகா செக்மெண்ட்ல என்ன ஆசனா பார்க்க போறோம் அப்படின்னா சமகோணாசனா. வாங்க நம்ம ட்ரெயினர்ஸ் எல்லாம் எப்படி இந்த ஆசனாவை பண்றாங்கன்னு பார்த்துடலாம். எந்த ஒரு ஆசனா பண்றதுக்கு முன்னாடி வார்ம் அப்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த நாளில் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா உடம்புல ஒரு சூடு ஜென்ரேட் ஆகும். ஸோ இந்த சூடு தான் எந்த ஒரு ஆசனத்துலையும் நம்ம ரொம்ப நேரம் நிற்கிறதுக்கும் ஈஸியாக அந்த போஸை நம்ம ரீச் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். அதனால் இப்போ சமகோணாசனுக்கான வார்ம் அப் எல்லாம் என்னன்னு பார்த்துடலாம். முதல்ல கால்களை ஒரு இடுப்பு அளவுக்கு அகலம் வச்சுக்கிறோம். கைகளை சமான முத்ரால வச்சுக்கிறோம். எல்லா விரலோட டிப்ஸையும் நம்ம ஜாயின் பண்ணி சமான முத்ரால வச்சுக்கிறோம். இப்போ மெதுவாக கைகளை வலப்புறமாக சுற்றி விடுறோம். ஸோ நீங்கள் கைகளை சுற்றும் பொழுது நம்மளோட ஆர்ம்ஸ் வந்து காதோட ஒட்டி வர மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் நம்மளோட நெஞ்சு பகுதியும் நல்லா ஓப்பன் ஆகும். நுரையீரலோட ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நம்ம சுவாசத்தோட பண்ணும் பொழுது நிறைய ஆக்சிஜன் நம்மளோட நுரையீரலில் போய் சேரும். ஒரு வலப்புறமாக ஒரு 4-5 முறை நீங்கள் கைகளை சுற்றிக்கலாம். அதே போல் இடப்புறமாகவும் ரிவர்ஸில் ஒரு 5 முறை நீங்கள் கைகளை சுற்றிக்கலாம். இது நம்ம தோள்பட்டையில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூவிட் எல்லாத்தையும் இது நல்லா ஃப்ளெக்சிபிள் பண்ணி விட்டுரும். ஸோ சமகோணாசனில் நம்ம நிற்கிறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
கைகளை சுத்தியாச்சு. அடுத்த வார்ம் அப் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சைட்ஸில் இடப்பக்கமும் வலப்பக்கமும் நம்ம ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். கைகளை தோள்பட்டைக்கு நேராக பக்கவாட்டில் வச்சுக்கலாம். கால்கள் ஒரு 2.5 அடி அகலத்தில் நம்ம வச்சுக்க போகிறோம். இப்போ மூச்சை இழுத்துட்டு சென்டரில் நின்றுக்கலாம். மூச்சை விடும் பொழுது நீங்கள் வலப்புறமாக சாயணும். இப்போ இடப்பக்கமாக இருக்க உங்களுடைய இடுப்பு சதையை நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்க. இப்போ இடப்பக்கம் நீங்கள் சாயும் பொழுது வலப்பக்கமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய அந்த இடுப்பு பகுதியை நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். நல்ல ஒரு ஸ்ட்ரெச் உங்களுக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் தெரியும். மூச்சோடு செய்யும் பொழுது நமக்கு யோகால பிராணிக் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவோம். உயிர் சக்தியுடைய ஓட்டம் வந்து நல்லா உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஒரு 3லிருந்து 4 முறை நீங்கள் வலப்பக்கமும் இடப்பக்கமும் சைடில் ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பண்ண போகிற வார்ம் அப் இதுக்கு சமகோணாசனுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்பக்கமாகவும் அதை ஃபார்வர்ட்லேயும் பின்புறமும் நம்மளோட இடுப்பு எலும்பை வச்சு பண்ண போகிறோம். ஸோ மூச்சை இழுத்துட்டே பின்பக்கமாக சாய்ஞ்சிக்கலாம். செஸ்ட்டை நல்லா ஓப்பன் பண்ணிக்க போகிறோம். மூச்சை விட்டுட்டே முன்பக்கமாக நீங்கள் பெண்ட் பண்ண போகிறீங்க. இந்த பொசிஷனில் உங்களுடைய முதுகு தண்டு நேர்கோட்டில் இருக்கணும். திரும்பவும் மூச்சை இழுத்துட்டே பின்பக்கமாக ஆர்ச் பண்ணிக்கலாம். மூச்சை விட்டுட்டே முன்பக்கமாக பெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த போஸையும் நீங்கள் ஒரு 3லிருந்து 4 தடவை பண்ணிட்டீங்க அப்படின்னா இடுப்பெலும்பும் உங்களுக்கு நல்ல வலுவாகவும் இருக்கும், ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம சமகோணாசனை ரீச் பண்ணுறதுக்கான வார்ம் அப் எக்ஸசைசஸ். இந்த பயிற்சிகளை பண்ணிட்டு நீங்கள் சமகோணாசன் ரீச் பண்ணினீங்க அப்படின்னா நிறைய நேரம் நம்மளால் அந்த போஸ்டில் நிற்க முடியும். அதோட பலன்கள் எல்லாமே நமக்கு நல்லா கிடைக்கும். சமகோணாசன் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல 2 கால்களையும் சேர்த்து வச்சுக்கிறோம். மெதுவாக மூச்சை இழுத்துட்டே கைகள் ரெண்டையும் சைட் வேஸ்லேருந்து நமஸ்கார் பொசிஷனுக்கு கொண்டு வந்துடலாம். மெதுவாக மூச்சை இழுத்துட்டே கைகளை உயர்த்திக்கோங்க. மூச்சை விடும் பொழுது நம்மளோட ஹிப்ஸை பின் பக்கமாக புஷ் பண்ணிட்டு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணிக்கணும். முன்பக்கமாக குனிஞ்சு நிற்கிறோம். இதில் நம்மளோட முதுகு தண்டு ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். தலை, கழுத்து, முதுகு தண்டு மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். நம்மளோட ஆர்ம்ஸ் வந்து காதை ஒட்டுனா அப்படி வச்சுக்கணும். இதில் எவ்வளோ மூச்சு நம்மளால் குறைஞ்சது ஒரு 5லிருந்து 10 மூச்சு வரைக்கும் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
5 மூச்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா மெதுவாக மூச்சை இழுத்துட்டே கைகளையும் உயர்த்தி முதுகு தண்டை நேர் பண்ணிக்கலாம். மூச்சை விடும் பொழுது கைகளையும் மெதுவாக கீழே கொண்டு வந்துருங்க. இப்போ நார்மல் பொசிஷனுக்கு வந்துடலாம். இந்த சமகோனாசனாவை எப்படி செய்யறதுன்னு கற்றுக்கிட்டோம். இப்போ இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல சமகோனாசன் அப்படின்னாலே அதோட பேரே உங்களுக்கு தெரியும், பாடியை நம்ம சமமாக வச்சு நிற்கிறது. ஸோ பேலன்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ பாடி நல்லா பேலன்ஸ் ஆகிறதுக்கு இந்த போஸ் ரொம்ப முக்கியங்க. இதில் முக்கியமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற இடம் எது அப்படின்னா நம்மளோட முதுகுத்தண்டு. முதுகுத்தண்டில் தான் இப்போ நிறைய பேருக்கு பிரச்சனை வருது. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் உட்காந்து ஒரு செடென்ட்ரி லைஃப் லீட் பண்ணுறதுனால நம்ம எல்லாருக்கும் நிறைய பேருக்கு கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலின்னு சொல்லிட்டு வரோம். ஸோ இந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா சமகோனாசனை நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. காலையில் ஒரு 5 மினிட்ஸ் அண்ட் சாயந்தரம் ஒரு 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம்லேருந்து நம்ம ரிலீவ் ஆக முடியும். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தொடை பகுதிகள் இருக்கு இல்லையா, back of the thighs, hamstrings அப்படின்னு சொல்லுவோம். அது ரொம்ப டைட்டாக இருக்கும் சில பேருக்கு. அதனால் அவங்களால கீழே உட்கார முடியாது, ரொம்ப நேரம் கூட அவங்களால உட்காந்து ஒர்க் பண்ண முடியாது. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த சமகோனாசனை ரெகுலராக பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா ஹாம்ஸ்ட்ரிங்ஸ் நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகிடும், லூஸ் ஆகிடும். ஸோ அவங்க நல்லா கண்டினியூஸாக ஃப்ளோரில் உட்காருறது அண்ட் லாங் டைம் ஒர்க் பண்ணுறது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களோ இல்லை வெர்டிகோ ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அடிக்கடி தலை சுத்த ஆரம்பிக்கும். அவங்க வந்து இந்த போஸை தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. அண்ட் ஹார்ட் டிசீசஸ் யாருக்கானும் இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்குது அப்படின்னாலும் அவங்களுமே இந்த போஸை தவிர்த்திடலாம். மற்றபடி யாருக்காவது ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது ஆனால் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டாக்டரோட கன்சர்ன் வாங்கிட்டு ஒரு ப்ராப்பரான யோகா ட்ரெயினரோட கைடன்ஸோட நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். என்ன நேயர்களே, இன்னைக்கு சமகோனாசன் எப்படி செய்யறது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, யாரெல்லாம் இதை தவிர்க்கலாம் அப்படின்றது எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இன்னொரு நாள் இன்னொரு ஆசனாவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலாம், அப்புறம் என்ன மாதிரியான சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னது ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல். ஸோ முன்னாடி என்ன பார்த்தோன்றதை சின்னதாக ஒரு ரீகாலேஷன் பார்த்தோம் அப்படின்னா அதனோட தொடர்ச்சி நமக்கு இன்னைக்கு ஈஸியா இருக்கும். என்ன பார்த்துருந்தோம் அண்ட் பார்த்துட்டு இருக்கோம் நம்மன்றதை பார்ப்போம். ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம் இல்லையா. ஸோ அதனோட தொடர்ச்சியா இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்லயே பாசிட்டிவா எப்படி சென்டென்சஸ் பேசலாம், நெகட்டிவா எப்படி சென்டென்சஸ் பேசலாம் இல்லை சொல்லலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா.
ஸோ அப்படி பார்க்கும்போது பாசிட்டிவ்னும் போது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஒரு சப்ஜெக்டோட வேர்ப் ஃபார்ம் சேர்த்து அதனுடைய கண்டினியூட்டியை கொடுத்து நம்ம முடிக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும். நெகட்டிவ்ங்கிறது முதல்ல கஷ்டமா இருந்து இப்போ எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் யார் நமக்கு முக்கியமாக வேணும்? வேர்ப் ஃபார்ம்ஸ் இல்லையா? அதாவது ஆக்ஷன் வேர்ப்ஸ், செயல் வார்த்தைகள் அப்படிங்கிறது வேணும். அந்த செயல் வார்த்தைகளை V1 தனியா, V2 தனியா, V3 தனியா. ஸோ அதை மாதிரி பிரித்து பிரித்து சொல்லும் போது அதுக்கான அர்த்தங்கள் புரியும். அந்த அர்த்தங்களை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா நிறைய சென்டென்சஸ் நம்மளே ஈஸியாக ஃப்ரேம் பண்ண, அதாவது பேசவும் எழுதவும் ஆரம்பிச்சிடலாம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு வேர்ப் ஃபார்ம்ஸை டெய்லி உங்களுக்காக ஒரு ஒரு வேர்ப் ஃபார்ம் ஒரு ஒரு கிளாஸ்லையும் கொண்டு வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு அப்படி ஒரு வேர்ப் ஃபார்ம் என்ன கொண்டு வந்திருக்கேன், அதை வச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸு. இதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது வந்து நெகட்டிவ் இல்லையா? ஸோ இப்போ நெகட்டிவாக இருக்கும் பாசிட்டிவாக இருக்கும் யார் வேணும் நமக்கு சொல்லியிருந்தோம்? வேர்ப் ஃபார்ம்ஸ் வேணும்னு சொல்லியிருந்தோம். V1, V2, V3. அதாவது V1 which indicates present இல்லையா? ஸோ V2 வந்து பாஸ்ட், ஸோ V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அப்படி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய வேர்ப் ஃபார்ம் என்ன அப்படின்னா ரொம்ப ஃபன்னான ஒரு வேர்ப் தான். அது வந்து தமிழ் அர்த்தம் தெரிஞ்சு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஹேங் அப்படிங்கிறது தான். ஓகே இல்லையா? ஹேங்ன்றது என்னது? தொங்குறது இல்லையா? ஸோ அப்போ தொங்குறது அப்படிங்கிறது வந்து நம்ம ரொம்ப ஜாலியாக பேசும்போது கூட நம்ம சொல்லலாம், he is hanging on the wall அப்படின்னு சொல்லலாம், இல்லை he is hanging on the tree அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அவன் மரத்தில் தொங்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஹேங் அப்படிங்கிறது வந்து V1ல சொல்கிறோம். ஸோ அப்போ இங்கிறது என்ன சொல்கிறோம்? தொங்குறது இல்லை தொங்கவும், something have to be hang அப்படிங்கிறது. ஸோ V2 V3ல வந்து ஹங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹங்குங்கிறது எப்படி சொல்லுவாங்கன்னா தொங்கப்பட்டது. அப்போ V2லயும் V3லயும் சேம் தான், தொங்கப்பட்டது அப்படின்னு வரும். ஹேங் அப்படிங்கிறது தொங்குறது, தொங்கவும், எனி திங் எப்படி வேணா நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ ஹேங்குக்கும் ஹங்குக்கும் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வச்சு நம்ம சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் பாஸ்ட் பர்ஃபெக்ட்லன்னு பார்க்கலாம். ஃப்ரேம் பண்றதுக்கு யார் வேணும் நமக்கு? சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? அப்போ நம்ம கிட்ட யாரெல்லாம் சப்ஜெக்ட் இருக்காங்க? I, we, you and he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ்க்கு இருக்காங்க இல்லையா? So as the rule of past perfect எடுக்கும் போது என்னது நமக்கு ஏவி. ஸோ ஏவி வந்து யாரு? ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? ஏவி என்ன கொடுக்குறாரு நமக்கு? நாட், அதாவது ஹேடுங்கிறத கொடுக்குறாரு. ஆக்சிலரி வேர்ப் வந்து ஹேடுங்கிறத கொடுக்குறாங்க. எக்ஸ்க்ளூசிவா நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ என்இஜி, என்இஜி வந்து என்ன கொடுக்குது? நாட் அப்படிங்கிறத கொடுக்குது.
இல்லையா? ஸோ இப்போ ரூல் வந்து நமக்கு ஒரு சப்ஜெக்ட் வந்துருச்சு, ஒரு ஹேட் இருக்கு அண்ட் not அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம்? V3 form சேர்க்கிறோம். ஸோ V3ங்கும் போது நமக்கு யார் வருவாங்க? Past participle. So அப்போ V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ ஒரு ரூல் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண போகிறோம். என்ன ஃப்ரேம் பண்ண போகிறோம்? இப்போ நான் இங்கேருந்து சப்ஜெக்ட் எடுக்காம ஒரு நேம் எடுக்கிறேன். நேம்ஸ் கூட நம்ம சப்ஜெக்டாக யூஸ் பண்ணலாம். அப்போ நான் என்ன பண்ணுறேன்? Shall take off Ram. Rule பிரகாரம் ஹேட் அண்ட் நெகட்டிவ் சென்டென்ஸுங்கிறதுனால not இல்லையா? V3 வந்து ஹங். ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு? ராம் ஹேட் not Hang அப்படின்றது வந்துருச்சு. அப்போ ராம் என்ன பண்ணல? தொங்கவில்லை அப்படிங்கிறது வந்துச்சு. ராம் தொங்கவில்லை முடிஞ்சிருச்சு. இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. அப்போ இது நான் இன்னும் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணிருக்கேன். Ram had not hung the curtains அப்படிங்கிறத சொல்லலாம். ஹங் த கர்டைன்ஸ். கர்டைன்ஸ் அப்படிங்கிறது என்னது? நம்ம வந்து ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை தான் வந்து கர்டைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் இது எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா திரை சீலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதாவது கர்டைன்ஸ் அப்படிங்கிறது ஸ்க்ரீன் தான். நம்ம ஜென்ரலா வீட்டில் வந்து விண்டோஸ்க்கு டோருக்கெல்லாம் ஸ்க்ரீன் போடுறோம் இல்லையா, அதுதான் அதை வந்து கர்டைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னும் தமிழ்ல கரெக்டா தெரியணும் அப்படின்னா திரை சீலைகள். ஸோ இதை வந்து என்ன பண்ணல, இப்ப ராம் வந்து தொங்க விடல, ஹேட் not இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? ராம் வந்து திரை சீலைகளை தொங்க விடவில்லை அப்படிங்கிற மாதிரி வரும். இப்போ இது தமிழ்ல எழுதும் போதுன்னா ராம் திரை சீலைகளை என்ன பண்ணல, ஹேட் not Hang இல்லையா, அப்போ தொங்க விடவில்லை. ஸோ அப்போ வந்து நம்மளை யாராவது ஒருத்தர் கொஸ்டின் கேட்குறாங்க. So did you hung the curtains அப்படின்னு கேட்குறாங்க, இல்லை did he hung the curtains, அதாவது did he, இதை கேள்வியாக மாற்றும் போது did he, இல்லைன்னா இதே கூட ஹேட் வச்சு நம்ம பார்ப்போம் இதுக்கப்புறம் வரக்கூடிய இன்ட்ராகேட்டிவ்ல. Did he hung the curtains அப்படிங்கும் போது என்ன சொல்லலாம்? நேமை மென்ஷன் பண்ணியே சொல்லலாம். ராம் வந்து திரை சீலைகளை தொங்க விடலைன்னு சொல்லலாம். இல்லை அவன் வந்து ஹீன்னும் போது அவன் திரை சீலைகளை தொங்க விடவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த ஹேங் ஹங் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல சொல்லுவோம். குட்டி குழந்தைங்களாம் எதையாவது பிடிச்சி தொங்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்ப நம்ம அந்த இடத்துல கூட நீங்க ஹேங், don't hang, அதாவது don't hang தேர், அங்க தொங்காத, don't Hang here, இந்த இடத்துல தொங்க விடாத அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன பண்ணலாம், சின்ன சின்ன வாக்கியங்களை கூட நீங்க பேச ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த ஹேங் ஹங்குன்றதை வச்சு நீங்க என்ன பண்ணுங்க, இன்னைக்கு 5 to 10 sentences frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பூனை எடுத்துட்டோம் அப்படின்னா ஏதாவது ஃபுட்டு வச்ச உடனே மோப்பை முடிச்சுட்டு பூனை மாதிரி வரான் பாரு அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே திட்டுவோம். ஏன்னா மோப்ப சக்தி பூனைக்கு ரொம்பவே அதிகம். ஆனா பாவம் பாருங்க, ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய எதையுமே பூனை நல்லா டேஸ்டே பண்ண முடியாதான். நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு என்னதான் பாலில் நீங்கள் சர்க்கரையெல்லாம் போட்டு கொடுத்தாலும் அதுக்கு சாதா பாலை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு சாதா பாலே கொடுத்துட்டு போயிடலாம்ல. கங்காரு எல்லாமே ரொம்ப அழகாக தாவி தாவி போகுங்க. எப்போவுமே அதோடைய குட்டியை கேரி பண்ணிக்கிட்டே போகும். அப்படி ஒரு அனிமல் எதுவுமே இல்லையேப்பா, குட்டி அப்படி பாதுகாக்கிற மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஆனாலும் கங்காருடைய வால் இருக்கு இல்லையா, அதுதான் அதுக்கான பயங்கரமான சப்போர்ட். இன்கேஸ் வால் இல்லை அப்படின்னா கங்காருவால் குதிக்கவே முடியாது. அதே மாதிரி கங்காருவால் பின்னாடி நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார்வர்டாக நடக்கிறதே கஷ்டம், அது குதிச்சு குதிச்சு தான் போகும் ரொம்ப தூரம்னாலும். பட் அப்படியே நடக்க ட்ரை பண்ணாலும் பின்னாடி அதெல்லாம் நடக்கவே முடியாது. சின்னதுலேருந்து அதை ப்ராக்டிஸும் பண்ணி வச்சு பார்த்துருக்காங்க. பட் என்னமோ தெரில, அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்கவே இல்லை. கடல் சிங்கம் இருக்கே, இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது கடல் சிங்கம்க்கு மட்டும்தான் ரிதம்னா என்னன்னு தெரியும். ஏன்னா அதோடைய கையை வச்சு நீங்கள் என்ன பீட்டு போட்டாலும் சரி, அந்த பீட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை ப்ராக்டிஸ் பண்ணி விட்டீங்கன்னா திரும்ப நீங்கள் அதே பீட்டை போடும்போது நீங்கள் சொல்லிலாம் கொடுக்க வேண்டாம், அதே வந்து பீட் போட ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ரிதமை ஈஸியாக கிராப் பண்ணிக்கக்கூடிய ஒரே ஒரு அனிமல்னா அது கடல் சிங்கம் மட்டும்தான். எந்த ஒரு பறவை நினைச்சாலும் ஸ்பேஸில் அதால் வாழவே முடியாது. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இப்போ அது சாப்பிடக்கூடிய ஃபுட்டெல்லாம் அதுக்கு டைஜஷன் ஆகுதுல்ல, அது வெறும் அதோடைய மெக்கானிசம் மட்டும் கிடையாது, கிராவிட்டியும் ஒரு காரணம் தான். கிராவிட்டி இல்லாத எந்த இடத்துலையும் இந்த பேர்ட்ஸால் வாழவே முடியாது. ரீசன் என்னன்னா எதையும் அதால் விழுங்க முடியாது, விழுங்கினாலும் அது டைஜஸ்ட் ஆகாது. ஹில்லெல்லாம் கிளைம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க எப்பவுமே ஹார்ஸை யூஸ் பண்ணுறது ஏன்? ஏன் மாட்டு வண்டி இருக்குது, இல்லை தனியாக மாடு மலையேறி உட்காந்து போக வேண்டியதானே? அது முடியவே முடியாது. ஏன்னா இப்போ எப்படி ஹார்ஸ் மலையேறும் மலையிலேருந்து இறங்கும், அதே மாதிரி நம்ம மாடாலையும் படி ஏற முடியும், ஆனால் படி இறங்கவே முடியாது. அது எல்லா மாடுக்கும் இருக்கக்கூடிய டிஃபால்ட்டு தான். ஏதாவது தப்பி தவறி அந்த மாடை மேலே ஏற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே தள்ளி தான் விடணும், வேறு வழியே இல்லை. இல்லைன்னா எதிரையாவது நிற்க வச்சு அப்படியே உருட்டிக்கிட்டு தான் வரணும். ஏன்னா மாடு கீழே இறங்காது. நிறைய பேர் கேரட் லவர்ஸாக இருப்பாங்க. ஆனால் எந்த ஃப்ரூட்ஸ்னாலும் சரி, இல்லை எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் சரி, அளவோடு எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்களே, அளவு மீறிச்சுன்னா அவ்வளோதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. இதே மாதிரி கேரட்டை நிறைய பேருக்கு பிடிக்கும். அவங்க ஜூஸாக எடுத்துப்பாங்க, இல்லை ராவாக எடுத்துப்பாங்க, பொரியல் கூட பண்ணி எடுத்துப்பாங்க. அது அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு மனுஷனை ஆரஞ்சாக டேர்ன் பண்ண வச்சிரும். அதாவது நம்மளுடைய ஸ்கின் கலரையும் டோட்டலாக ஆரஞ்சாக மாற்ற வச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் நிறைய ரிசர்ச்லாம் எடுத்தாங்க, ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. அதனால உஷாரா இருங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
எல்லா நாளுக்குள்ளுமே ஒரு சிறப்பான விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர்றது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு டேவோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 26ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 26ல என்ன அப்படின்னா கார்கில் போருடைய நினைவு தினமாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் 1999ஆம் ஆண்டு மே மாதம் முதல் ஜூலை மாதம் வரை இந்த போர் வந்து நடைபெற்றது. இந்த போரில் வந்து வெற்றி பெறுவதற்காக இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நடவடிக்கை என்ற ஒரு நடவடிக்கையும் எடுத்து இதில் நம்ம வெற்றி பெற்றோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த போர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய இராணுவமும் காஷ்மீரி போராளிகளும் அந்த எல்லை கட்டுப்பாட்டை கோட்டை தாண்டி இந்தியாவிற்குள் நுழைந்ததே இந்த போரினுடைய முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. இந்த போரில் வந்து முதல்ல வந்து பாகிஸ்தான் இராணுவம் வந்து காஷ்மீரி போராளிகள் தான் இந்த போருக்கு காரணம் என்று சொன்னார்கள். போருக்கு பின்னர் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை வைத்தும் போருக்கு பின் பாகிஸ்தான் அதிபர் சொன்ன அந்த வார்த்தைகளை வைத்தும் பார்க்கும்போது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் இராணுவத்துடைய அத்துமீறல் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மிக உயரமான ஒரு மலைகளில் இது போன்ற ஒரு சூழல் நடைபெற்ற ஒரு போர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கார்கில் போர் தாங்க. இந்த கார்கில் போரில் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து சர்வதேச நாடுகள் பல கண்டனங்களை தெரிவிச்சதுங்க. அதன் பிறகுதான் வந்து பாகிஸ்தான் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா இந்த போரை வந்து கைவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. நம்ம இந்தியா அதாவது 2 அணு ஆயுதங்களை கொண்ட ஒரு நாடு வந்து இப்படி ஒரு போரை வந்து சந்தித்தது அப்படிங்கிறது இதுதான் வந்து முதல் முறையாக அப்போது பார்க்கப்பட்டதுங்க. அதாவது நாம் வந்து இந்தியா வந்து 1974ஆம் ஆண்டே அணு ஆயுத சோதனையை நடத்தியது. ஆனால் பாகிஸ்தான் வந்து இந்தியா இரண்டாவது அணு ஆயுத சோதனையை வந்து 1998ஆம் ஆண்டு நடத்தியது. அதன் பிறகுதான் முதல் அணு ஆயுத சோதனையை வந்து பாகிஸ்தான் நடத்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு வந்து இந்த ஜூலை 26ல் வேற என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அவர்களுடைய பிறந்த தினம். 1856ஆம் ஆண்டு ஜூலை 26ஆம் நாள் பிறந்தார். பெர்னார்ட் ஷா அப்படின்னு நாம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த இசை சம்பந்தமான மற்றும் இலக்கியத்துடைய அந்த வர்ணனை சம்பந்தமான நாடகங்கள் எல்லாமே, எழுத்து படைப்புகள் எல்லாமே மிகச் சிறப்பாக இருக்குங்க. 60க்கும் மேற்பட்ட நாடகங்களை வந்து பெர்னார்ட் ஷா அவர்கள் வந்து எழுதியிருக்கிறார். தன்னுடைய நாடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அவர் ஆராய்ந்திருக்காருங்க. எழுத்து படைப்புகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வி, மதம், சாதி பாகுபாடு என்ற அனைத்தையுமே வந்து ஆராய்ந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெர்னார்ட் ஷா அவர்கள். உழைக்கும் வர்க்கத்தினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டப்படுவதை வந்து கடுமையாக தன்னுடைய படைப்புகளில் கொடுத்தவருங்க. சமுதாயத்தில் வந்து நடைபெறக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய எழுத்து படைப்புகளின் மூலமாகவும் நாடகங்களின் மூலமாகவும் காண்பித்தவர் யார் என்று சொன்னால் பார்த்தீங்கன்னா பெர்னார்ட் ஷா அவர்கள் தாங்க. பெர்னார்ட் ஷா ஒரு அழகான ஒரு தத்துவம் சொல்லுவாருங்க. வாழ்க்கை என்பது கற்றுக் கொடுப்பது அல்ல, கற்றுக்கொள்வது அல்ல, வாழ்க்கையை நீங்கள் உருவாக்குங்கள், வாழ்க்கை என்பது உருவாக்குவது என்று சொன்னவர் தான் நம்முடைய பெர்னார்ட் ஷா அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண்களுடைய அந்த சமம் உரிமைக்காக பலகட்ட போராட்டங்களையும் அதற்காக தன்னுடைய எழுத்து படைப்புகள் மூலமாகவும் கவன ஈர்க்க செய்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெர்னார்ட் ஷா அவர்கள்ங்க. அதே மாதிரி உழைக்கும் வர்க்கத்தினர் வந்து சுரண்டப்படுவதை வந்து தன்னுடைய எழுத்து படைப்புகள் மூலமாக அவர் நிரூபித்து காமிச்சாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசையும் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லை ஆஸ்கார் விருதையும் பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அவர்கள்ங்க. அதாவது நோபல் பரிசையும் ஆஸ்கார் விருதையும் பெற்ற ஒரே ஒருவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அவர்களையே சாருங்க. இப்படி புகழ்பெற்ற எழுத்தாளரான ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 26ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.